அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். இறைவனின் சந்திப்பு என்ற தலைப்பில் தொடராக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதன் பகுதி இரண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டும் பொழுது லி குல்லி உம்மத்தின் ரசூல், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நான் ஒவ்வொரு தூதரை அனுப்பினேன். அல்லாஹு தாலா எதற்கு அனுப்பினா அப்படின்னு பல இடங்களில் சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த நேர்வழியை அவர்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மக்களுக்கு எது சரி எது தவறு என்பதை பிரித்து காட்டதான் அல்லாஹ் வேதத்தின் மூலம் நபிமார்களை அனுப்பினான். இதை போன்ற செய்திகளை நாம் பார்த்திருப்போம். ஆனால் அல்லாஹு தாலா நாற்பதாவது அத்தியாயத்தில் பதினைந்தாவது வசனத்தில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ரஃபியு தரஜாத்தி துல் அர்ஷ், அவன் பதவிகளை உயர்த்துவான், அர்ஷுக்கு உரிமையாளன். யுல்கிர் ரூஹ மின் அம்ரிஹி அலா மை யஷாஉ மின் இபாதிஹி லியுன்திர யௌமத் தலாக், சந்திக்கும் நாளை, அதாவது அல்லாவை சந்திக்கும் நாளை பற்றி எச்சரிப்பதற்காக தனது அடியார்களில் தான் நாடியவர் மீது தனது உயிரோட்டமான கட்டளைகளை வழங்குகின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா தன்னை பற்றி முன்னால் சொல்லிடுறான். நான் தான் பதவிகளை உயர்த்துகிறேன், அர்ஷின் உரிமையாளன், அர்ஷுக்கு அல்லாவை தவிர வேற யாருமே உரிமை இல்லை, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்கிறான், அல்லாவை சந்திக்கக்கூடிய நாள் இருக்கா இல்லையா, அதுக்கு அல்லாஹ் தலா குரானில் மறுமை நாள், கியாமத் நாள், இறுதி நேரம் இப்படி பல பேர்களை சொல்கிறான். ஆனால் குறிப்பிட்டு என்னை நீங்கள் சந்திக்கக்கூடிய நாள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அந்த நாள் பற்றி எச்சரிக்கிறதுக்காக மக்களுக்கு எச்சரிக்கை செய்யணும். அப்போது அந்த எச்சரிப்பை யார் மூலிமா அல்லாஹ் மக்களுக்கு சொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அடியார்களில் அவன் யாரை நாடுகிறானோ அவங்களை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் தாலா சொல்கிறான் உயிரோட்டமான கட்டளைகளை வழங்குகின்றான். அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கட்டளையை கொடுத்து அதன் மூலம் மக்களுக்கு சொல்லுங்க, எச்சரியுங்க, அல்லாவை சந்திக்கக்கூடிய நாள் இருக்கிறது அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா ஆணித்தனமாக இந்த இடத்துல பதிய வைக்கிறான். பொதுவாக மக்களிடத்துல அல்லாஹ் வந்து வானத்தை எதற்கு படைச்சிருக்கான், சூரியனை எதற்காக படைச்சிருக்கான், சந்திரனை எதற்காக படைச்சிருக்கான் அப்படின்னு கேள்வி கேட்கும் பொழுது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அதிகமான பேர் சூரியனை அல்லாஹ் வெளிச்சத்திற்காக படைச்சிருக்கிறான், நட்சத்திரங்களை வழிய தெரியறதுக்காக, சந்திரனை விளக்காக அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் சொல்லுவாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா இதற்காகவும் படைச்சிருக்கிறான். குறிப்பாக எதற்காக படைத்தான் என்பதை பதிமூணாவது அத்தியாயத்தில் இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
அல்லாஹுல்லதி ரஃபஅ ஸமாவாதி பிகைரி அமதின் தரவுனஹா சும்ம ஸ்தவா அலல் அர்ஷ். நீங்கள் பார்க்கின்ற தூண்கள் இன்றி வானங்களை அல்லாஹ்வே உயர்த்தினான். அந்த வானத்தை பற்றி சொல்லும் பொழுது நீங்கள் தூண்களை பார்க்குறீங்களா? இல்லைல்ல, நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த ஒரு தூணுமே அங்கே இல்லை. அப்பேற்பட்ட வானத்தை அல்லாஹ் உயர்த்தினான். பின்னர் அர்ஷின் மீது அமர்ந்தான். வஸஹர ஷம்ஸ வல் கமர, சூரியனையும் சந்திரனையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். குல் யஜ்ரி லி அஜலின் முஸம்மன், ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட தவணை வரை ஓடுகின்றன. யுதப்பிருல் அம்ர யுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி லஅல்லக்கும் பிலிகாஇ ரப்பிக்கும் தூகினூன். காரியத்தை அவனே நிர்வகிக்கிறான். உங்கள் இறைவனின் சந்திப்பை நீங்கள் உறுதியாக நம்புவதற்காக சான்றுகளை அவன் தெளிவுபடுத்துகிறான். என்ன சொல்கிறான் அல்லாஹ்? வானத்தை எந்த ஒரு தூணுமே இல்லாமல் நான் உயர்த்தி நிற்க வச்சுட்டேன். அர்ஷின் மீது அமர்ந்தேன். அதாவது வானத்தை படைச்சான், பூமியை படைச்சான், அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்துட்டான். அந்த சூ சூரியனையும் சந்திரனையும் அவனுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். அது ஒவ்வொன்றும் என்ன பண்ணுதுன்னா ஒரு குறிப்பிட்ட தவணை அல்லாஹ் வச்சிருக்கிறான். எது வரைக்கும் வைத்திருக்கிறானோ அது வரைக்கும் அது அதோடைய தவணையில் ஓடிக்கிட்டே இருக்கு. எல்லா காரியத்தையும் நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகன் யார் என்றால் அல்லாஹ் தாலா. அடுத்து சொல்கிறான், இறைவனின் சந்திப்பை நீங்கள் உறுதியாக நம்புவதற்காகத்தான் சான்றுகளை அவன் தெளிவுபடுத்துகிறான். அப்போ இந்த சான்றையெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தோணணும்? இந்த சந்திரனை அல்லாஹ் படைச்சிருக்கிறானே, சூரியனை அல்லாஹ் படைச்சிருக்கிறானே, இதெல்லாம் வந்து எந்த ஒரு ஒரு தனிப்பட்ட ஆற்றல் இல்லாமல் ஒரு சூப்பர் பவர், இதையெல்லாம் நிர்வகிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஆற்றல் இறைவனை தவிர வேறு யாருமே இல்லை. அந்த இறைவனை நாம் மறுமையில் சந்திக்க இருக்கிறோம் அப்படிங்கிறத மக்கள் ஒவ்வொருத்தரும் நம்பணும். அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் இது மட்டும் இல்லாமல் பல சான்றுகளை நமக்கு தெளியப்படுத்துகிறான். ஆக அல்லாவை சந்திக்கக்கூடிய அந்த நாள் இன்ஷா அல்லாஹ் வரும். அன்று நாம் நம்முடைய ரப்பை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். இதன் தொடர்ச்சியை அடுத்த ஆடியோவில் கேட்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.